வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான்
போட்டோ எடுப்போம்னு எடுத்தார். அதில் போ இராணுவம் பறிச்சுட்டு அப்புறம் திருப்பி போலீஸோட கதைச்சு சொல்லி அவங்க கொடுத்துட்டாங்க.
ஆ கொடுத்துட்டேன் பலாலிகள் இருக்கிற கோயில் பாருங்க.
காலமாக இந்த பாதையால் நாங்கள் போக மாட்டோம், கொஞ்சம் கஷ்டப்பட்டு நாங்கள் ஏழு எட்டு மைல் அங்கே அதை போய் இங்கே அதை போய் தான் சுற்றி பண்ணோம். இதை விட்டதுக்கு எங்களை
என்ன நடந்திருக்கு இன்றைக்கு?
இன்றைக்கு வந்து பலாலி ரோடு வந்து ரோடு திறந்து விட்டுருக்கு. மற்ற எங்களோட காணி ஒன்றும் விடையில.
காணிங்க எங்களோட விருது காணிகளை நாங்கள் தோட்டம் செய்து வீடு கட்டுறதுக்கு அனுமதி பெற்று தருவோம்.
இங்கே போகிறேன்டா
சரியா ஒரு மைல்.
ஒரு மைலண்டா இத்தனை கிலோமீட்டர்?
ஓ, ரெண்டு கிலோமீட்டர்.
ரெண்டு கிலோமீட்டர் வரும். முந்தி மைலன்னு தான் சொல்கிறது என்ன?
நாங்கள் சந்தோஷம் எங்களை, ஏனெண்டா எங்களோட காணிங்க இந்த உலகாலம் எங்களை நாங்கள் பார்த்தது இல்லை, அவர் பிறந்து வளர்ந்த இடம் தானே என்று கேட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஊடகவியலாளர் அண்ணா கபிலன் அண்ணாவோட தான் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதான் வந்து பாருங்க பலாலியில் இராணுவம் வந்து தோட்டம் செய்கிற இடங்கள் பாருங்க. பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ விடுவிக்கப்பட்டிருக்கு. இந்த பாதையில் அதில் வந்து பாருங்கள் பெயர் பலகை போட்டிருக்கு பாருங்கள். அந்த பெயர் பலகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆனா என்ன இணை என்ன ஊன ஊ ஏனா வரைக்கும் போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று அஞ்சு ஏழு. அதில் வீதி திறக்கப்பட்ட நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு மணியிலேருந்து மாலை அஞ்சு மணி வரைக்கும் தான். மற்ற அந்த வீதியில் வந்து வாகனங்கள் நிறுத்துதலோ திருப்புதலோ வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வீதியில் பயணிக்கும் சந்தர்ப்பத்தில் வீதியில் இருபுறமும் புகைப்படமோ ஒளிப்படமோ எடுக்கிறது வந்து முற்றிலுமாக தடைப்படுத்திருக்காம். அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பேருந்துகள் தவிர்ந்த பார ஊர்திகள் வந்து பயணிக்க தடை. இந்த வீதியில் செல்லக்கூடிய வேகம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர். அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஐடி இல்லாட்டி லைசன்ஸ்கள் வந்து கண்டிப்பாக வச்சிருக்கணுமன்றது வந்து முக்கியமான சட்டம் பாருங்கள் அதில். சரிதானே? அது மாதிரி இப்போ இதுகளை மீறி மீறாதீங்க இதுகளை. வணக்கம் முறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிற மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிற்கிற வீதி பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை பொன்னாலை பிரதான வீதியில் நிற்க. இந்த பகுதியால் நாங்கள் நேராக போனோம்னா கேகேஎஸ் பீச் கேகேஎஸ்க்கு போகலாம். இந்த பக்கத்தால் போனோம்னு சொன்னால் பருத்தித்துறை, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் செல்வச்சன்னதி ஆலயத்தை அடிக்க போவோம். என்னென்னா செல்வச்சன்னதி ஆலயத்துக்கு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எனக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த பலாலி ரசாவளம் சந்தியிலேருந்து இந்த பலாலி வீதி வந்து இன்றைய தினம் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு வந்து இந்த காணி வந்து விடுவிக்கப்பட்டிருக்குது. இந்த காணிக்குள்ள வந்து ஃபோட்டோவோ வீடியோவோ இல்லை சைக்கிள்லையோ நடந்தோ வர்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து முக்கியமாக தடை இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு தடை இருந்தாலும் நான் உங்களுக்கு முட முடிஞ்சால் போடுறேன். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆமிக்காரங்க வந்து படையினர் வந்து தோட்டம் செய்யணும் தோட்டம் செய்யணும்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கு பார்த்துருந்தேன் உண்மையிலே இந்த பகுதியால் வேற இந்த ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இந்த பா பகுதியில் வேற அவ்வளவுக்கு ஒரு என்ன சொல்கிற ஒரு ரம்மியமாக இருக்குது. அவ்வளவுக்கு சோளம் இருக்குது, தென்னை பயிற்சியை செய்கிறாங்க, வாழை செய்கிறாங்க, கத்தரிக்காய் தோட்டங்கள் செய்கிறாங்க. முக்கியம் இந்த பாதையால் வந்து இப்போ பாதையால் வந்து பார்த்துருந்தா சரியாக முப்பத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு வந்து நான் பிறக்கிறதுக்கு முதலே வந்து இந்த பாதை வந்து பூட்டப்பட்டிருக்கு. ஓகே ரவலை முடிஞ்ச அளவு இந்த காணொலியில் நான் வந்து காட்ட முடிஞ்சதெல்லாம் காட்டியிருக்கிறேன். இனி மக்களோட கதைச்சு பார்ப்போம் வாங்க, முழுமையான காணொலிக்குள்ள போகலாம்.
தானே எல்லாரும் அங்கால எங்களுக்கு இருக்குது காணி.
காணி இருக்கு உங்களுக்கு துண்டு
ஆனா எங்களுக்கு விட இல்லை இன்னும்.
இப்போ ஃபோன் பறிச்சுதா டைம்?
போன் பறிச்சுங்கிற தம்பியில அவர் அங்கால காணி இருக்குன்னு பார்ப்போம்ட்டு போனவர் போட்டோ எடுப்போம்னு எடுத்தார்.
ஆ
அதுல போ ராணுவம் பறிச்சுட்டு அப்புறம் அது திருப்பி போலீஸோட கதைச்சு தர சொல்லி அவங்க கொடுத்துட்டாங்க.
ஆ கொடுத்துட்டா
அவர் சொன்னார், நாங்கள்
அவன் போட்டு தானே எங்கே கொடுக்கக்கூடாது.
ம்
சந்தோஷம் எங்களை, ஏனெண்டா எங்களோட காணிங்க இந்த உலகாலம் எங்களை நாங்கள் பார்த்தது இல்லை, அவர் பிறந்து வளர்ந்த இடம் தானே என்று கேட்டவர் அவங்க கொடுக்க இல்லை.
ம் ம்
பிறகு போலீஸ் கதைச்சு ஒரு மாதிரி எடுத்து கொடுத்துட்டாங்க.
அப்படியா?
ராணுவத்தை அங்கால விடக்கூடாது.
சந்தோஷப்படுறதுக்கு கா பாதை தானே விட்டுருக்காங்களே, எனக்கு காணி விடையில.
பாதை மட்டும் எங்களோட காணியெல்லாம் இருக்கு, ரோட்டு மெயின் ரோட்டோட. ஆனால் விட இல்லை. எங்களோட தோட்டத்துக்குள்ள எங்களோட காணிக்குள்ள தோட்டம் எல்லாம் இருக்குது. வாழை தெரிய நட்டு இருக்கிறாங்க. மற்றபடி உள்ளுக்கு விடையில. அது எங்களோட கோயிலுக்கு நாங்கள் இப்போ மூன்று வருஷமா போகிறோம் பாரம் பக்கத்தில்.
அப்படியா?
இவ்வளோ நாளும் ராணுவ வாகனத்தில் போய் ஓ தந்தா
இப்போ உங்கள்கிட்ட காணியை தந்துட்டா, இப்போ உங்கள்கிட்ட இந்த காணியை தந்தா நீங்கள் இந்த வாழையில நடுவீங்களா? தோட்டம் செய்வீங்களா?
வாழை நடா. நாங்கள் எங்களோட காணிக்கு முந்தி மண் வந்து அவ்வளவு செழிப்பா இல்லை.
வாழைக்குள்ள ஒட்ட வருவான் தானே, வாழைக்குள்ள ஒட்ட வருவான் தானே விட்டாள்.
ஆ அதைத்தான் செய்வீங்க. ஆனால் பாருங்க, நல்லா இப்போ செழிப்பா நிற்கண்ணே.
சந்தோஷம் உண்மையிலே எனக்கு வசாவிளான் அந்த பழைய அந்த இப்போ விட்டாங்க கொஞ்ச நாளைக்கு இடையில ஒட்டாப்பில் ரோட்டு, அதுல இருந்து ரங்கினது தான் உண்மையிலே ஒரு புதுசான ஒரு உற்சாகம் மாதிரியும் அந்த கையெல்லாம் புல்லரிச்ச மாதிரி இருந்தது எனக்கு.
ம்
அந்த அவ்வளோ சந்தோஷம். என்றால் நாங்கள் சின்னன்லேயே இந்த நான் ரேஸ் ஓடின இடம் தான் அநேகமாக நான் மனது
ஆ
சைக்கிள் ரேஸில் ஃபஸ்ட்டாக வராள்.
சைக்கிள் ரேஸ் ஓடின இடம்.
ஆ
இதால் வந்து இப்படியே சுற்றி கே கேஸ் ரோடு சுற்றி கட்டுவனக்கால வந்து வசாவிளான் சந்தியால் வந்து எனக்கு இன்னும் அந்த அவடத்தடியில் வரைகையா சந்தியை கண்டோன்னு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் மாதிரி.
ஆ
ஏன்டா நாங்கள் சின்னன்லேருந்து இந்த அறுபது வயசு ஆகுது, இனி எங்களோட காலம் முடிய போகுது.
உபயோகவாணி வாய்சால இருந்தாங்க.
அறுபது வயசுல என்றாலும் என் இடத்தை பார்க்கணும்.
இப்போ தான் தொடங்குது. அறுபது இன்னும் ஒரு அறுபது இருக்குது நாங்களே.
அறுபது அவ்வளோத்துக்கு கடவுள் எங்களை விட்டு வைக்கணும். அதுக்கிடையில எங்களோட காணியில ஒரு கால் பதிச்சு இந்த விளையாட்டு போட்டி எங்களை எங்களுக்கு ரெண்டு பிறப்பு காணி தான்.
எத்தனை பேரை இருக்கு உங்களுக்கு? ரெண்டு பேரும்.
எங்களை இந்தியாவில் கூடுதலாக ரெண்டு ரெண்டு பிறப்புகள், மூன்று பிறப்பு, நாலு பிறப்பு தான் அப்படி தான் வரும்.
இப்போ நாங்கள் இந்த பக்கத்தால் அந்த கேகே சாலை சுற்றி யாழ்ப்பாணம் போகிறோம்னா இத்தனை கிலோமீட்டர் தூரம் வருமா? இதண்டா கிட்ட வேணா இது.
இது கிட்ட உங்களுக்கு இந்த நேர் ரோட்டால நேராக போகிறதாண்டா அப்படியே தேரும்.
ம்
எங்களுக்கு பஸ் இனி அறுபத்தி நாலு பஸ் ஓடுறதே பெரிய சந்தோஷம்.
ம்
வசாவிளான் சந்தி வரையும் வந்துட்டு நீ இதால் வந்து கேகேஸ் மட்டும் போகும் எங்களோட அறுபத்தி நாலு லைன் அவளாம் வந்து அப்படியே நேராக கேகேஸ் கேகேஸ் தான் எங்களோட ஃபேமிலி.
ஆ ரைட் ரைட். ஆ இந்த புன்னால கட்டுவான் பஸ் வந்து இப்போ கேகே வரைக்கும் போகும்.
முந்தி கூட எங்களோட இது கேகேஸ் தான், இந்த ரோட்டு தான்.
உங்களை தான்
இனி இப்போ இதுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏனண்டா எங்களோட வேன்காரர் எல்லாரும் குறுகிய இடத்துக்குள்ளே இருந்து இருந்து இவ்வளோ நாளும் இவ்வளவு செலவழிச்சு ஓடினவங்க இனி இந்த ரூட்டை ஓடுறாண்டா எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். இனி எங்களுக்கு பஸ் எல்லாரும் எங்களோட சகோதரங்க உண்ட விட்டு சகோதரங்க மாமான்ற எல்லாத்தையும் நிற்குது
உங்கள்கிட்ட பஸ் இருக்குது போல, எப்படியா?
அவனு எல்லாம் வச்சிருக்கோம்.
பஸ் தான். கூடுதலாக எங்களோட சொந்தக்காரர் பஸ் தான் வச்சிருக்கிறாங்க. மற்றபடி எங்களுக்கு பெரிய சந்தோஷம் வந்து வந்து போகலாம் தானே. நீங்கள் காணி கிடைக்குமென்ற ஒரு மன நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
அப்படியா?
இனி வந்து இனி வார காலத்துல என்ன நடக்குமென்னு தெரியாது, என்ன சொல்ல இயலாது.
நன்றி நன்றி நன்றி. ம் நன்றி அம்மா.
நன்றி ம்.
விட்டது என்னங்க, எங்களுடைய அதான் மூதாதையர்லாம் எல்லாம் கட்டி தந்த வீடுகள் எங்களோட சொந்தமாக நாங்கள் இருந்து வாழ்ந்தது. வருமானம் தார மரங்கள் ஒன்றுமே இல்லை. வீடுமே ஒரு எங்களோட சொந்தக்கார ஆக்கந்த பலாலி மேட்டில் ஒன்றுமே இல்லை எங்கள் பலாலியில்.
இப்போ இந்த பாதையால் போய் பார்த்துட்டீங்களா?
இதால் இப்போ நாங்கள் வசாவம் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன்.
ஆ எப்படி இருக்கு?
அப்போ பழைய அடையாளம் நாங்கள் காண முடியாமல் இருக்குது.
முழு இராணுவ குடியிருப்புகளும் மற்ற தோட்டங்களும்
குடியிருப்புகளும் அவைன்ற இதுகளும் தோட்டங்களும் மற்றது அடையாளம் என்ற எங்களோட வீடு சொந்தங்கள் என்ற அடையாளத்துக்கு ஒன்றுமே இல்லை. மற்றது இங்காலேயும் எங்கட நிறைய காணிகள் இங்கே சந்தியிலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது ஏறங்கட தூரம் வளவு எங்களோட சொந்தக்காரர்கள் மாமா மாமியெல்லாம் இருந்தாங்களும் இல்லை. அதில் உள்ள பெரிய மரங்கள் பயன்தாரது தென்னம்பிள்ளைகள் ஒன்றுமே இல்லை. எங்களோட வளவுக்கு எல்லாம் அறுபத்தேழு பனை நின்றது தம்பி, வீடு இருந்தது, தென்னம்பிள்ளை நின்றது, ஒன்றுமே இல்லை.
ஆனா இப்ப இந்த இந்த இப்ப விடுவிக்கப்பட்ட காணி துண்டுல பாத்தீங்கன்னா இல்ல நல்ல
எங்களோட வளவண்டு இல்லைங்க. எங்களோட சொந்தக்காரர் எல்லாற்ற வளவுகளுக்கும் வருமானம் தார பயிர்கள் நின்றது, தென்னை மரம் இல்லை, ஒன்றுமே இல்லை. இப்போ புதுசாக தான் இங்கே பாருங்கள் காய்க்கிற மரங்கள்லாம் வச்சுக்கணும். அது எங்களோட காணிகளுக்கு அங்கே வச்சுக்கிடாது. இப்போ இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் விடு என்ற பாதை குடியிருப்புங்கும் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
இப்ப இந்த காணி விடுவிப்பு பற்றி என்ன நினைக்கிறீங்க? காணி விடுவிப்புனா சாரி, இந்த பாதை விடுவிப்பு.
ஏன்னாட்டா நாங்கள் எவ்வளவு தூரம் யாழ்ப்பாணம் போனால் கஷ்டப்பட்டு நாங்கள் அப்போ எல்லோரும் போய் கொண்டு புழங்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஆனால் மக்களை குடியமர்த்தி போட்டு இது செய்த போல் விட்டால் தானுங்க மக்கள் வந்து வாழலாம். அதை தான் நாங்கள் விரும்புகிறோம்.
இப்ப தேர்தல் வந்தாதான் காணி விடுவிப்பு வரும் போல இருக்கு. அப்படியான நிலைமை தான் இருக்கு போல இருக்கு.
ஓ இப்போ ஒரு தேர்தல் வார ஒரு கட்டத்தில் இது சிறப்பு நடந்திருக்கு. அது உண்மை, அதையும் ஏற்றுக்கொள்ள தான் வேணும். அதே போல் அவன் மனங்களில் விளங்கவில்லை வேணுங்க. இவ்வளோ மக்களும் தொண்ணூறாம் ஆண்டு வழிகிட்டுங்கோ எந்த விதமான ஆதரவும் இல்லாமல் வாழ்கிறோம். பலர் வசதி உள்ளாக்கள் இருக்கிறது வேறேங்கோ, வசதி இல்லாத சாதாரணமானாக்கள் வாடகைக்கும் அங்கே நானும் இப்போ ஒரு வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபா கொடுக்குறோங்க. அப்போ எங்களால் முடியாது. நாளாந்த கூலி தான் நாங்கள். நான் மட்டுமில்லை, எல்லாரும் அப்படி தான் உள்ள எங்களை பலாலியால் வெளியேறி போனது. தயவு செய்து இந்த மக்கள் வந்து இங்கே குடியேறி இருக்கிற அளவுக்கு அடுத்த கட்டத்தை செய்யணும்.
உடனடியா செய்யும்.
ம் அதை செய்தாரண்டா எனது அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் நல்லா. இன்னும் நாங்கள் ஆதரவு அளிப்போம். அப்படி செய்து மக்களை வாழ விடுங்கோ.
நன்றி.
ஓ நன்றி.
பொங்குறாங்க, வாங்க போய் பொங்குறதை போயிட்டு வாங்க. ஐயா என்ன என்ன வந்து நிக்கிறீங்க?
இந்த பாதை
பாதை பார்க்கத்தானா?
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு
என்ன பாதை பார்க்கவா? இது என்ன நடக்கு? பிடிக்கல, நல்லா இருக்கு.
என்ன சார்?
என்ன நடக்கு?
ஓ, பாதை ரெண்டே திற திறந்துருக்குறாங்க.
ம்
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு என்னது எவ்வளோ சின்னச்சு?
அமர்த்தாதை இது வச்சுதான் சரியா?
ஆ ஆ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த பாதை திறப்பு இன்றைக்கு தான் நடைபெற்று கிடக்கு.
ம் ம்
இவ்வளோ காலம் நாங்கள் இடம்பெயர்ந்து இந்த பலாலியை விட்டு நாங்கள் போய்க்க எங்களுக்கு பதினஞ்சு வயசு, இன்றைக்கு எங்களுக்கு ஐம்பது வயது ஆச்சு. இதுதான் எங்களோட அம்மான்ற காணி, இது இஞ்சால உறவினற்ற காணி. இந்த இடத்த விட்டு நாங்கள் போய் இன்றைக்கு திறந்ததைன்னுட்டு ஒரு மகிழ்ச்சி அடை.
இப்போ என்ன இருக்குது இதுல?
இதுண்ட பாதை திறந்ததை முன்னிட்டு ஒரு பொங்கல், ஒரு சந்தோஷம்.
மக்கள் உடனே பொங்கல்.
ஓ, உடனே மக்கள் இதை பொங்கி இதை மக்களுக்கு ஸ்வீட் வழங்குமா போல் இதை பொங்கி எங்களோட தமிழ் பண்பாட்டுன்ற ஒரு விருந்தை அவியல் பரிமாற இருக்கணும்.
இதுல வரைய பா இதுல முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இந்த பாதையால வந்தேன் நான். என்ன வரைய எப்படி இருக்கு?
ஓ, பாருங்க பாருங்க, இதெல்லாம் இவ்வளோ மக்கள் குடியிருந்த இடம், விவசாய நிலம், அவரவர் தன் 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 தொழிலை செய்து வாழ்ந்த இடத்தை அவியல் வச்சு கொண்டு இப்போ உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி அதை வச்சிருக்கணும்.
சும்மா
சரி, காலப்போக்கில் இதை போல் மற்ற விடிகளும் கிடைக்கும் கிடைக்குமோ?
இங்க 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 கொண்டு போயினவங்க. என்ன காக்காக்கா யாருக்கு
ஓ
காணி விட விட சொல்லி பதில் போட்டு காணி விட வேண்டும் சொல்லி ரயில் வந்தபோது போய் கண்டு கதைச்சது. ஆனால் பாதை தான் திறந்தது. விட்ட காணிக்கு இன்னும் தோட்டம் செய்ய விடையில, வீடு கட்ட விடையில. ஆ,
இது என்ன பகுதி இதில் முன்னுக்கு இருக்கிறது?
இது கோயில் இல்லையாப்ப, இதுதான் சந்தை, பலாலி சந்தை.
பலாலி சந்தை தானா?
ஓ, இது பலாலி சந்தையில் மீன் பிடிச்சி இதில் தான் கூறி விற்கிறவ.
ஆ ரைட்டு. ஆ
பலாலி சந்தை இதுதான். இந்தியாவில் போனால் மயிலட்டி, இந்தியாவில் போனால் தொண்டமனார்.
ஆ ம் இப்போ இந்த ஒரு பாதை விடுவிச்சது வந்து என்ன என்னென்னு சொல்கிறேன், ஒரு நல்ல விஷயம்.
சரிதானே?
ஆனால் மக்களுக்கான காணி விடுவிப்படணும்.
அதையும் அதையும் டைம் கொடுத்துருக்கிறீங்க நீ.
ஓ அஞ்சு மணி வரைக்கும் நிற்கக்கூடாது, நடந்து வரக்கூடாது, சைக்கிளில் வரக்கூடாது.
ஆ, அதே அவ அவ வேந்து என்ன வேந்து என்ன வேந்து என்ன திறப்பு விளங்குதில்லோ.
ம்
இது ஒரு தெய்வ நாடகம், வேறு ஒன்றும் இல்லை.
சரி பாப்போம் என்ன என்னன்னு தெரிஞ்சால மக்களோட கதைப்போம்.
கதைங்க கதைங்க, நீங்கள் கதைங்க, நம்பிக்கை பெண்.
நன்றி நன்றி.
சரிதானே?
உங்களோட பேர்?
சின்னையா தோலாட்டி வசாவடா இல்லை இல்லை, தோலாட்டி வசாவடாண்டா தோலாட்டி இன்னும் விடையில, ஃபாதர் மேட்ட சேர்ச் இன்னும் விடுபடையில.
நன்றி. உங்களோட கம்பெனியா? ஆ தோ ஆ ரைட். ம்
சரிதானே? ஃபாதர் மேரம் போட்டி கொடுத்தது.
ம்
அன்றைக்கு ஆளுநரையும் போய் சந்திச்சது விட சொல்லி.
ம்
என்னுடைய நான் படித்த பள்ளிக்கூடம் வேலுப்பிள்ளை வித்தியாலே இன்னும் விடுபடையில.
ம்
சரிதானே? மானம்பிர பிள்ளையார்களை சுற்றி ஏழு கோயில் இருக்குது, அது சுற்றி வர அடைச்சி கிடக்கு. எல்லாம் பொமிஞாளுக்கு தான் போகணும்னா வேந்த என்ன பிரயோஜனம் என்னன்னு எல்லாம் போய் கேட்கணும்.
ம் ம் சரி நன்றி அண்ணா. நன்றி நன்றி.
சரி, நன்றி. ஓகே, உங்களோட பேர்?
என் பேர் ரஜித்.
ராஜி.
ஓ
சரி, ஓகே.
இப்போ இஞ்சால பொங்கல் பொங்கி எங்கள்ட JAFFNA RAJITH அண்ணா அதே போகிறீங்களா? ரைட், நன்றி. என்ன இங்கே வாங்க பாஸ். நீங்கள் என்ன நாலு நீங்கள் நாலு மணிக்கே வந்துட்டீங்களா? உண்மையா? ஆ
ஒரு மணிக்கு எங்கேயும் படுத்திருந்தது.
இங்கே பாருங்க, என்ன நடக்கு வேறு அவ்வளோதானா?
என்ன நைஸா தூக்கி பார்த்தது.
எடுக்கலாம் தானே வீடியோ?
ஓ பிரச்சனை இல்லை இடங்களுக்கு.
சரி, என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு அப்புத்துரை பாலசுந்தரம்.
ஆ உங்களோட காணி இதுக்குள்ள இருக்கோ?
ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு.
எத்தனை வேறு இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
அது ஐயா, அது இப்போ தெரியலையே வித்தியா. தோட்டம் எல்லாம் தோட்டம் செய்கிறாங்க, தோட்டம் செய்கிறாங்க.
விடையில இல்லை, விடையில இன்னும் விடையில இன்னும் போக
இந்த பக்கத்தில் இருக்கு.
ஆ
விடையில.
ஆ வேறு
எப்படி இருக்குது இப்போ? ஒரு முப்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் இந்த பாதையால் வந்திருக்கிறீங்க.
முப்பத்தி நாலு வருஷம் இல்லை, எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அப்புறம் இந்த பக்கம் வரையே இல்லை.
ஆஹா.
எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு போனேன் அஞ்சு மணிக்கு. இந்த இதான் வந்துருக்கிறேன்.
ம்
ரெண்டாயிரத்தி ரெண்டு வந்தால் அஞ்சாறு இல்லாமல் வரையில இந்த இதான் இது மட்டும் வந்துருக்கேன்.
உங்களுக்கு சொந்தமான காணி இருக்கா? அதுக்குள்ள பார்த்தீங்களா போய் இப்போ இடமெல்லாம்?
ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு. என்னென்னு பார்க்குறது விட்றாங்க இல்லை.
இடத்தை கூட பார்க்கல, நிற்க கூட இல்லை. அந்த பாதையில் போய்
ஆ
ஏன் இப்போ ஒரு மனிதர் சைக்கிளை வேற இல்லாமல் இருக்கு.
ஏன்
சைக்கிளை வேற தடை, நடந்து வேற தடை, கட்டுப்பா.
கட்டுப்பாடுகள் போட்டிருக்கு.
என்ன நீங்கள் நடந்து உள்ளுக்க போயிடுவீர்கள்.
ஆ
காணியை மட்டும் விட்டு, சாரி பாதையை மட்டும் விட்டு பிரயோசனம் இல்லை தானே மக்கள்கிட்ட காணி விடுற.
காணி இப்போ இப்போ ஆரம்பம் பா பாதை விடுறாங்க.
சொல்லுங்க, தெய்வ நாடகம்.
எனக்கு காணி விடுவாங்களோ விட மாட்டாங்களோ அடுத்த தேர்தல் வேற.
அதுக்கு நீ அடுத்த தேர்தல் வேற ஒன்றும் போலடாக்கு. சரி பார்ப்போம். நன்றியா.
நன்றி. ஓகே, நன்றி, பாய்.
என்ன தேர்தல் கேட்குறீங்களோ?
இல்லையே.
இல்லை கேட்குறாங்களா? இங்கே பொங்கலை வந்து இராணுவம் போலீஸாருக்கு கொடுக்கறதுக்காக வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். என்ன நடக்குன்றதை பார்ப்போம். ம் ம் சரி பார்ப்போம். வாங்க வாங்க. பொங்கல் வந்து பொங்கி முக்கியமாக இராணுவத்துக்கு வந்து குடிக்கணும்.
வணக்கம்.
நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்துங்க.
என்ன என் பேர் வந்து கந்தசாமி காந்தரூபன். என் சொந்த இடம் வந்து வசாவிளான். இப்போ இருக்கிற நீர்வேலி.
இந்த காணி விடுவி பற்றி சொல்லுங்களேன், என்ன நடந்திருக்கு இன்றைக்கு?
இன்றைக்கு வந்து பலாலி ரோடு வந்து ரோடு திறந்து விட்டுருக்கு. மற்ற எங்களோட காணி ஒன்றும் விடையில. முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் இடம் பெயர்ந்திருக்கிறோம். எனக்கு எட்டு வயதில் இடம் பெயர்ந்தனா இப்போ வந்து எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு. முப்பத்தஞ்சு வருஷம் வீடுகள் பார்க்கையில் எங்களோட இடத்தை வந்து வெகு விரைவில் விடுவிக்கணுமென்று ஆதங்கப்படுறோம்.
இந்த பாதையால் இப்போ போய் வந்தீங்களா?
இப்போ இந்த பலாலி ரோடால் நேராக வந்திருக்கோம்.
எப்படி இருந்தது அதை பார்க்க?
சந்தோஷமாக இருக்குது வந்து போனது இவ்வளோ காலத்துக்கு பிறகு. எனக்கு காணியும் விட்டால் இன்னும் சந்தோஷப்பட்டதும்.
ஆ, இந்த பலாலியில் பலாலி இராணுவம் வந்து தோட்டம் செய்து அப்படி இப்படின்னு இப்போ தான் நாங்கள் இதில் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறேன்.
வயது போனாக்கள் வயது ஆமாம், அது இப்போ இவ்வளோ காலம் செய்தது ஓகே. அது காணிகள் நல்லபடியாக வச்சிருக்கணும். எங்களுக்கு அதை பொதுமக்களுக்கு கையளித்தா சந்தோஷமாக இருக்கும்.
நன்றி அண்ணா.
கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா நடக்குது என்ன இன்றைக்கு என்ன நடக்குன்னு சொல்லுங்க மக்களுக்கு.
இன்றைக்கு மக்களுக்கு ஆறு மணி கூட எங்களோட பலாலி ரோட்டு திறந்து விட்டது பெரிய சந்தோஷம். முப்பத்தஞ்சு வரியம் பலாலி ரோட்டு பூட்டி. ஆனால் எங்களோட காணி ஒன்றும் விடுபடையில, அதுதான் பிரச்சனை. எங்களோட தோலாட்டியும் அப்படித்தான் விட்டாச்சு, இன்னும் காணி துறக்கு விடுபடையில. நீங்கள் இந்த அரசாங்கத்தை கேட்கறது எங்களை எங்களை காணிங்க, எங்களை உறுதி காணிகளை நாங்கள் தோட்டம் செய்து வீடு கட்டுறதுக்கு அனுமதி பெற்று தருவோம்.
இதுலேருந்து அந்த துண்டு எத்தனை எத்தனை கிலோமீட்டர்?
இது மூணு கிலோமீட்டர் வசவலாம் சொல்லி கொண்டு.
மூன்று கிலோ. இப்போ அதில் நான் பார்க்க எப்படி ஒரு ஒரு இன்னொரு செழிப்பாக இருக்குண்ணே தோட்டங்களும்.
ஓ, தோட்டம் என்ன இருந்ததப்பன் எல்லாம் இப்போ தான் செய்யினேன். இங்கே கோழி மாட்டுப்பட்டி வச்சிருக்கேன், ஜோக்கெட் பேட்டரி கிடக்கு, சரிதானே.
ஆ
அடுத்தது இது தியேட்டர் வச்சிருக்கேன், இங்கே தான் இருக்கு.
ஆ
ஆஸ்பத்திரி கவைக்கு
என்ன பாதையை விட்டு பிரியோசனம் இல்லை, உடனடியாக மக்கள் காணியை விடணும்.
பிரியோசனம் இல்லை, பாதை விட்டு பிரியோசனம்.
என்ன
காணி காணி விட்டு ஜனம் வந்து பள்ளிக்கூடம் திறக்கணும். சிறுவேலு பிள்ளை வித்தியாலயம் முறையில் தேதன் நாடகம்தான் இது, தேதன் நாடகம்தான்.
இது என்ன தேர்தல் நாடகமா?
முந்தியும் அப்படித்தான் வசாவளம் விட்டது தேதன் நாடகம்தான். விளங்குதல்லோ.
மக்கள் இதில் வந்து தெளிவாக இருக்கணும். என்ன வாங்க அப்படியே போய் பார்ப்போம் என்ன நடக்கும். நீங்க என்ன இவ்வளோ பொங்கல் எல்லாம் பொங்கல் என்ன கல்லுக்கெல்லாம் படைச்சிருக்கேன்
சரி வாங்க. நான் அந்த அது அப்படி படைக்கிறது தானே, அப்படி படைக்கிறது தானே பெண் வெளியே படைக்கிறது.
அப்படியா? ஆ
அடுத்தது வாரம் இவர் இங்கே வாங்க. எங்கே பாலசுந்தரம் அவர் ஜெர்மனுக்கு போய் வந்து வர காணியில்
முக்கியமாக உறுப்பினர் உறுப்பினர் பொங்கல் வாங்கிட்டேன். இல்லை இல்லை நீங்கள் சாப்பிட நீங்கள் சாப்பிட சரி.
என்ன நீங்கள் சாப்பிடுங்க.
நான்
காணி தானே தொடர்ந்து எங்களுடைய தான் நாங்கள் தான் இப்போ பதினெட்டாம் ஆண்டுலேருந்து அஞ்சாறு பேர் எல்லாம் ஊருக்கு வந்து இங்கே பொங்க வந்து எல்லாம் நான் தான் முன்மரமாக சண்டை பிடிச்சவங்களை எல்லாம் இழுத்து கொண்டு வந்து
இப்போ இந்த பா இந்த காணிகளால் வந்தீங்களா இப்போ பாதையால்?
இப்போ இப்போ நான் போயிட்டு தான் போக போகிறேன்.
இந்த இப்போ அப்படி என்ன?
சைக்கிளில் வந்து நாங்கள் உருப்படியிலேருந்து சைக்கிளில் வரோம்.
ஆ இங்கே சைக்கிளால் இந்த பாதையில் போயிடலாம் நீங்கள்.
போயிடாத இப்போ மோட்டார் சைக்கிள் என்ன ஏற்றி கொண்டு போவாங்க. இப்போ ரோடு.
சரி இருக்கா பாருங்க, இந்த பா நல்லா இருக்கு. சரி நன்றி. என்னம்மா காணி இருக்கும் இதுக்கு கொண்ட?
ஓ நாங்கள் எங்களை ஆறு பிறப்புக்கு ஆறு பத்து பிறப்புக்கு கிடக்கு.
ஆ
ஓ நான் எங்களோட சகோதரம் எல்லாம் வந்தது.
சரி சரி.
அண்ணா நூல் எழுச்சிக்கான உதவி.
இப்போ இவ்வளோ காலமாக இந்த பாதையால் நாங்கள் போக மாட்டோம், கொஞ்சம் கஷ்டப்பட்டு நாங்கள் ஏழு எட்டு மைல் அங்கால போய் இங்கால போய் எல்லாம் சுற்றி பண்ணோம். இதை விட்டதுக்கு எங்களுடைய ஜனாதிபதிக்கு நான் இந்த நன்றியை ஆழ்ந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். எனக்கு
பாதை விட்டும் காணி வீடு படையில் தானே நான்.
ஓ எனக்கு பாதை விட்டாச்சு, காணி விட இல்லை. சரி, நான் நெருக்கி கேட்க இல்லை. அவர் ஆறுதலாக இந்த மக்களின் காணியை, என்னுடைய காணியை மட்டுமல்ல, எல்லாரும் மக்கள் தான்.
உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கு?
எனக்கு நூறு பரப்புக்கு மேலே கிடக்கு. இந்த இந்த ரோட்டிலேருந்து ஏர்போர்ட் போகிறதுக்கு இந்த காணிக்கால போகலாம், எல்லா மக்களுக்கும் தெரியும்.
நூறு. ஆ
அப்போ நான் பொறுத்திருக்கிறேன். அப்போ பொறுங்கோ, எனக்கு நான் என்ன விட வேண்டாம், அங்கால மக்களை விட சொல்லித்தான் கேட்டு விடுவிக்க நான் எண்பது எண்ணூறு ஏக்கர் அது போகட்டுக்கும். இப்போ சுத்தவரை இந்த மக்கள் இப்பவும் ஆத்தழிஞ்சு திரியணும் மாமை சுற்றி.
ம்
இந்த மக்களை தயவோடு நான் கணக்கு அதிகம் கதையாமல் அவைய ஒரு வித ஒன்றரை பிறப்புக்கு ரெண்டு பிறப்பு காணி கிடக்கு, அவை இந்த காணியை தாழ்மையாக விட சொல்லி எனக்கு இந்த ரோட்டை விட்டது பெரிய நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
ம் ம் நன்றி ஐயா, நன்றி. இப்போ பாதைக்குள்ளே வந்து இப்போ சைக்கிள்லேயும் போயிடாது, நடந்தும் போயிடாது.
ஆ
எங்கள்கிட்ட ரலி சைக்கிள் என்ன எவ்வளோ ஐயா அந்த சைக்கிள் எடுத்துனீங்க?
ஆ ஓய்,
எவ்வளோத்துக்கு எடுத்துனீங்க இந்த சைக்கிள்? எத்தனை வருஷம் இந்த சைக்கிள் எடுத்து?
இது எடுத்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் வரும்.
நாற்பது வருஷம்.
அறுபது ரூபா சைக்கிள், அறுபது ரூபா,
எத்தனை ஆண்டு எடுத்துனீங்க? அறுபது வருஷமாச்சு.
அறுபதுக்கு மேலே மேலே வரும்.
ஆ ஆனால் இப்பயும் நல்லா அந்த என்ன கரல் பிடிக்கல என்ன? எந்த எந்த நாட்டான் எந்த நாட்டான் இது?
ஓ லத்த
Made in Japan. இங்கே பாருங்க, ரலி சைக்கிள் பார்த்துருக்குறீங்களா நீங்கள்? Made in Japan cycle. ஆ இலங்கையில் மேட் இன் ஜப்பான். வீடியோ எடுக்கிறேன் என்ன?
ஆ கேட்கல.
வீடியோ எடுக்கிறேன் இதை இதை வீடியோ எடுக்கிறேன் இருக்கா சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரல்லி சைக்கிள் பாருங்க.
ஓ
இங்கே இதுதான் ரலி. இங்கே
முன்குடமும் பாரும் அப்படியே ஒரிஜினலாக நிற்குது.
ஆ இந்த குடமா?
முன்குடம் முன்குடம் பின்குடம்.
ஆ ஆ
சரியா, மற்றதெல்லாம் மாற்றி மாற்றியாச்சு.
ஆ இந்த இந்த ஸ்டிக்கர் இதில் இருக்கு அப்படி எங்கே இந்த ஸ்டிக்கர் இருக்குது.
ஆ ஓய் ம்
இது என்ன அறுபது வருஷம் அப்படியே இருக்கும்.
ஓ
இங்கே பாருங்க, அறுபது வருஷத்து சைக்கிளை, ரலி சைக்கிள் இப்பயும் பாருங்க, ரலி சைக்கிளில் ஸ்டிக்கர் அப்படியே இருக்குது பாருங்க. ஜப்பான் ஜப்பான் தான் பார்த்தீங்களா?
என்னென்னு போகலாம் யோசிக்கிறேன்.
இதுதான் இப்போ ஐயா அந்த காணி பார்க்க போகிறேன். காணி இருக்கா உங்களுக்கு?
ஓமாம் மத்தி பலாலி மத்தி
எவ்விடத்துல இருக்குது? ஆ எத்தனை எத்தனை பிறப்பு எத்தனை பிறப்பு இருக்குது?
ஓகேண்ணே. ஓ எட்டு எட்டு பேரை பூ கிட்ட கிடக்கு.
அப்போ கோடீஸ்வரன் தான் நீங்கள்.
அங்கே அங்காலேயும் கிடக்கு, இஞ்சாலேயும் கிடக்கு.
அப்படியா?
ரோட்டு ரோட்டுக்கு அங்காலேயும் கிடக்கு, ரோட்டுக்கு இஞ்சாலேயும் கிடக்கு.
இப்போ இதுக்குள்ள சைக்கிளில் போயிடாது, நடந்தும் போயிடாது. என்ன சட்டங்களோ தெரியலைங்கண்ட.
உங்கள் சைக்கிளில் மோட்டர் சைக்கிளில் போய் வந்துருக்கு.
ம் சரி, அதில் ஒரு யூடியூபரை வந்து வீடியோ எடுத்துன்னு போனவர் அவரை பிடிச்சிருக்கு. நான் சொன்னால் நம்ம எடுக்க வேண்டாம், எடுத்துகிட்டு போகிறார் பாருங்க. காணி விட்டதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
முதல் எனக்கு சந்தேகம், ஐயோ நம்பிக்கையாகவும் விடுபடுறாங்க.
ஏன் ஏன் காணியை விட்ட விடையில ரோட்டை தான் விட்டுருக்குறாங்க.
ஓ காணி இஞ்சால நாளடைவில் தான் விடுவேன் நினைக்கிறேன்.
ம்
லட்சம் லட்சம் வருதல்லோ, லட்சம் முடிய தான் முடிவு தெரியும்.
ம் அப்போ வேல் காணி விடுறா எலெக்ஷன் வரணும். என்ன உங்களுக்கு என்ன பேர்? என்ன பேர்?
கருணாநிதி
கருணாநிதி. ஆ இந்த சைக்கிளை யுத்த காலத்துலலாம் கொண்டு போயிட்டு கொண்டு வந்தீங்களே, இந்த சைக்கிளை யுத்த காலத்துலலாம் கொண்டு போய் கொண்டு வந்தீங்களே, இப்போ எவ்வளோ போகும் இது?
பண்ணிக்கு தான் போவேன். இப்போ மலிஞ்ச இப்போ வாங்க என்ன ஒரு முப்பதாயிரம் ரூபாக்குள்ளே போகும்.
இதோ இல்லை ஒரிஜினல் சாமான் இருக்கு, இங்கே பாருங்க ரலின்னு.
ஓ முப்ப முப்பது கிட்ட தான் போகும்.
அப்படியா? ஆ
இப்போ இது வரத்தில்லை தான், இது கொம்பனி மூடியாச்சு.
ஓ நீங்கள் அறுபது வருஷமாக இங்கே இது கரல் பிடிக்காமல் இருக்குது. இப்போ வர சைக்கிள் இங்கே இங்கே எடுத்த ஒரு வருஷம் இருக்காது, உடனே கரல் பிடிச்சிடும்.
அது குறிக்க குறிக்கப்பட்ட காலத்துக்கு இது வருங்க.
ம்
இந்த வாட்டி எங்கே மூட்டை சைக்கிளில் போய்
ம்
இப்போ இது நின்று என்னோட காலத்தை அங்கே முன்னால் போகிறேன்.
அப்படியா?
சைக்கிளை விட்டுட்டு போகிறேன். மோட்டர் சைக்கிள் யாரும் தனியாக நான் வந்தால் தான் போகலாம்.
ஓ மேனா பார்ப்போம்மா.
சைக்கிளும் இதில் விட்டுட்டு போகலாமோ இருக்கா?
இதில் விட்டுட்டு போனால் கள்ளன் அடிச்சுட்டு போயிடான், பார்த்து போகணும்.
ஆ
இப்போ ஐயாண்ட காணியும் பார்த்தீங்கன்னு சொன்ன ஐயாண்டா காணி ஐயாண்ட எட்டு பிறப்பு காணி இருக்காம இதுக்குள்ளே.
ஓ விட்டுட்டு போகலாம் தான். சைக்கிள் ஆ
ஐயா போ போக விடலை பாருங்கள். பார்ப்போம், நாங்கள் நின்று பார்ப்போம்.
ஏன் விட்டு போய்
ஒரு மைலண்டா இத்தனை கிலோமீட்டர்?
ஓ ஒரு கிலோ பார்க்க ஒரு மைல் ரெண்டு கிலோமீட்டர்.
ரெண்டு கிலோமீட்டர் வரும். ஆ, முந்தி மைலுன்னு தான் சொல்கிறது என்ன?
ஓ, முந்தி கட்ட கட்ட கணக்கு தான் சொல்கிறது.
ஆ, கிலோமீட்டர்.
பேருந்து தான் மைல் வந்தா ஓ
ஆ, முதல் கட்டை, பிறகு மைல், இப்போ கிலோமீட்டர்.
ஓ ஓ பேருந்து கிலோமீட்டர்.
ஆ, right right.
அப்போ ஒவ்வொன்றும் வரைக்கும் நாங்கள் ஒவ்வொன்று படித்து கொள்ள வேண்டியா.
இப்போ இப்போ அனுரண்ட் ஆட்சி எப்படி இருக்குது? இப்போ அரசாங்கம் எப்படி இருக்குது?
அரசாங்கம் எல்லாம் தலைகளும் குண்டி மேலுமா கிடக்கு.
அப்படியா? ஆ, ஐயா கொஞ்சம் காது காது கேட்காது.
ஆ போக்குறவங்க.
இப்போ என்னண்டு போகிறது இப்போ உள்ளுக்கு?